முதல் தீர்மானம், பெஞ்சல் புயலின் தாக்கத்தால் ஏற்பட்ட அதிக மழை காரணமாக உயிரிழந்தவர்களுக்கும் கழிவு நீருடன் கூடிய குடிநீரை பருகியதால் உயிரிழந்தவர்களுக்கும் இரங்கல். பெஞ்சல் புயல் தாக்கம் காரணமாக ஏற்பட்ட அதிக மழை பொழிவினால் உயிரிழந்தவர்களுக்கும், திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழந்தவர்களுக்கும், கழிவு நீருடன் கூடிய குடிநீரை பருகியதால் உயிரிழந்தவர்களுக்கும் இந்த கூட்டம் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 2. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் பதவி வகித்து சோதனைகளை சாதனைகளாக்கி, தடை கற்களை படிக்கற்களாக்கி 4 முறை ஆட்சி கட்டில் அமர்த்திய பெருமைக்குரியவர் நம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இந்திய நாடாளுமன்ற மக்களவையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாக்கிட தொடர்ந்து இரண்டாவது முறையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி தமிழ்நாடு சட்டப்பேரவை வரலாற்றில் இதுவரை எந்த கட்சியும் நிகழ்த்திடாத வகையில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் கழக வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி சரித்திரம் படைத்த மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விண்ணுலகம் சென்றாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் என்னும் தீர்மானம் இப்பொதுக்குழுவில் ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட சாதனைக்குரிய அனைவராலும் போற்றக்கூடிய இந்திய தேசத்தின் ஈடு இணையற்ற தலைவராகிய மாண்புமிகு அம்மா அவர்களையே அப்பதவியில் இருந்து அகற்றிய செய் நன்றி மறந்த துரோக கூட்டத்தை வன்மையாக கண்டிப்பதோடு மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக நியமிக்க இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. தீர்மானம் எண் 3. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொண்டர்களுக்காக, தமிழக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மாபெரும் மக்கள் இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பாரதத்தின் மூன்றாம் பெரும் இயக்கமாக உருவாக்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல சிக்கி தவிப்பதை தொண்டர்கள் துணையோடு முறியடித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தொண்டர்களின் இயக்கத்தை, மக்களின் இயக்கத்தை தொண்டர்கள் இயக்கமாக மாற்றி வெற்றி பாதையில் அழைத்து சென்றிட இந்த கூட்டம் சூடுரைக்கிறது.
தீர்மானம் எண் 4. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை வகுத்து கொடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையே அவமதிக்கும் வகையில் அந்த விதியை தன் சுயநலத்திற்காக மாற்றியுள்ள சர்வாதிகாரியை கடுமையாக கண்டிப்பதோடு மீண்டும் புரட்சி தலைவர் வகுத்து தந்த அந்த விதியை நிலைநாட்ட இந்த கூட்டம் ஏக மனதாக சபதம் எடுக்கிறது. தீர்மானம் எண் 5. நீட் தேர்வு ரத்து, அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம், இடைநிலை ஆசிரியர்களுக்கான சம வேலைக்கு சம ஊதியம், மருத்துவர்களுக்கான பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு, மாதம் ஒருமுறை மின் கட்டணம், நியாய விலை கடைகள் மூலம் உளுத்தம் பருப்பு மற்றும் கூடுதல் சர்க்கரை, 100 ரூபாய் எரிவாயு மானியம் என அனைத்திலும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வருவதற்கு வந்த பின்பு ஒரு நிலைப்பாடு என்னும் எடுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசை வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் மூலமாக வீட்டுக்கு அனுப்பும் வகையில் களப்பணி ஆற்றி மாண்புமிகு அம்மா அவர்கள் வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை மீண்டும் அமைப்போம் என இந்த கூட்டம் சூளுரைக்கிறது. தீர்மானம் எண் 6. சொத்து வரி, குடிநீர் வரி, மின் கட்டணம் ஆகியவற்றை பன்மடங்கு உயர்த்தியதோடு அவற்றை ஆண்டுதோறும் உயர்த்த வழிவகை செய்து மக்களை தாங்கொண்ணா துயரத்திற்கு ஆளாக்கிய அரசு திமுக அரசு. இது மட்டுமல்லாமல் பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம், வாகன கட்டணம் என மாநில அரசின் அதிகார வரம்பிற்குள்ள அனைத்து வரிகளையும் உயர்த்தி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மக்கள் விரோத திமுக அரசை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிப்பதோடு திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிட இந்த கூட்டம் உளமாற உறுதியேற்கிறது. தீர்மானம் எண் 7. அரசு துறையில் உள்ள 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், 2 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் என்று வாக்குறுதி அளித்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்து 42 மாதங்கள் கடந்த நிலையிலும் வெறும் 35,000 காலி பணியிடங்களை மட்டுமே நிரப்பியுள்ளது. அதாவது 10 விழுக்காடு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. இதன் காரணமாக அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள், கல்லூரிகள், பள்ளிகள் என எங்கு பார்த்தாலும் அலுவலர்கள் இல்லாமல் அனைத்தும் வெறிச்சோடி கிடக்கின்றன. இதன் காரணமாக மாணவ மாணவியரின் கல்வித்தரம், நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை, மக்களுக்கான நலத்திட்டங்கள், சமூக நீதி ஆகியவை கேள்விக்குறியாக உள்ளது. இதன் விளைவாக இளைஞர்களின் எதிர்காலம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இருக்கின்ற காலி பணியிடங்களையே நிரப்பாத நிலையில் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்ற வாக்குறுதி காணல் நீர்தான்.
இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ள சமூக நீதி விரோத திமுக அரசுக்கு இந்த கூட்டம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டது. தீர்மானம் எண் 8. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் வகையில் பல்வேறு கனிமங்களை சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்படுத்துதல் மற்றும் முறைப்படுத்துதல் சட்டத்தில் சேர்க்கும் வகையில் 2023ஆம் ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சட்ட திருத்தம் ஒன்றை மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் மத்திய அரசு கொண்டு வந்தது. அப்போது அது குறித்து திமுக உறுப்பினர்கள் யாரும் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. பின்னர் இது குறித்து தமிழ்நாடு அரசிடம் கருத்து கேட்கப்பட்டது. அப்போதும் திமுக அரசு எவ்வித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இதற்கான ஒப்பந்த புள்ளியை மத்திய அரசு கோரியது. அப்போதும் திமுக சார்பில் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கப்படவில்லை. இதனை அடுத்து இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்துஸ்தான் சிங்க் நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. அப்போதும் திமுக ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. ஆனால் இதற்கு மதுரை மாவட்ட மக்களும் அரசியல் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து 29/11/2024 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார். இது திமுக அரசின் இரட்டை நிலைப்பாட்டினை தோலுறுத்தி காட்டுகிறது. திமுக அரசின் இந்த மக்கள் விரோத செயலை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. தீர்மானம் எண் 9. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொல்லிக் கொண்டு காவேரி, முல்லை பெரியாறு போன்ற அண்டை மாநிலங்களுடனான நதிநீர் பிரச்சனையில் கர்நாடக மற்றும் கேரள அரசுகள் தமிழ்நாட்டிற்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கும் போது தமிழ்நாட்டின் உரிமையை மீட்க குரல் கொடுக்காமல் அவர்களுடன் உறவாடி கொண்டிருக்கிற திமுக அரசுக்கு இந்த கூட்டம் தனது கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறது. தீர்மானம் எண் 10. கொஞ்சம் பலமாக கைத்தட்டுங்க. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கினை 90 நாட்களில் முடிப்போம் என்று மேடைக்கு மேடை முழங்கிவிட்டு ஆட்சிக்கு வந்து 42 மாதங்கள் ஆகியும் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தராமல் வழக்கை இழுத்தடித்துக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு இந்த கூட்டம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த வழக்கினை விரைந்து முடிக்க வலியுறுத்துகிறது. தீர்மானம் எண் 11. வளர்ச்சியடைந்த மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு குறைந்து கொண்டே வருவதும் பின்தங்கிய மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு அதிகரித்துக் கொண்டே வருவதும் வாடிக்கையாக இருந்து வருகிறது. வளர்ச்சியடைந்த மாநிலங்களின் நிதித்திறன், வரி வசூலிக்கும் திறன், கல்வி அறிவு, குழந்தை இறப்பு விகிதம், தாய் இறப்பு விகிதம், மொத்த கருவள விகிதம், மருத்துவமனைகளில் பிரசவம் போன்றவற்றுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் பின்தங்கிய மாநிலங்கள் என்ற ஒரே காரணத்திற்காக மிக அதிகமான நிதி பகிர்வை கொடுப்பது வளர்ச்சியடைந்த மாநிலங்களை வெகுவாக பாதித்துள்ளது. நிதி பகிர்வு குறித்து தற்போது 11வது நிதிக்குழு அனைத்து மாநிலங்களின் கருத்துக்களை கேட்டு வருகின்ற நிலையில், இந்திய பொருளாதாரத்தில் மாநிலங்களின் பங்களிப்பு, கல்வி மற்றும் சுகாதார குறியீடுகளில் எட்டப்பட்ட சாதனை, நிதி மேலாண்மை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு வளர்ச்சியடைந்த மாநிலங்களுக்கு கூடுதல் வரி பகிர்வை வழங்கவும், கூடுதல் வரி என்று அழைக்கப்படும் செஸ், சர்சார்ஜ் போன்றவற்றை வரி பகிர்வு வரம்பிற்கு கொண்டு வரவும், வரி பகிர்வை 50 விழுக்காடாக உயர்த்தவும் நடவடிக்கை வேண்டும் என்று எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை இந்த கூட்டம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.